வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள். சிக்கப்போகும் முன்னாள் அமைச்சர்கள் ஆட்டத்தை ஆரம்பித்தது சிஐடி. இலங்கையில் குவிக்கப்பட்டுள்ள இந்திய பிரபு பாதுகாப்பு குழுக்கள். இந்தியாவுடன் நெருக்கம் காட்டும் அனுர அரசு. மோடி வருகையுடன் கைச்சாத்திடப்படவுள்ள பல்வேறு ஒப்பந்தங்கள். பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் சிஐடியில் மனு சமர்ப்பிப்பு. சிறை கைதிகளை மனிதர்கள் போல் நடத்துகின்றார்கள் இல்லை, அருள் ஜெயந்திரன் ஆதங்கம். யாழில் விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகம் கிடைத்தது அனுமதி. இங்கிலாந்து தடைகள் குறித்து ஆராய அமைச்சர்கள் குழு. அடிப்படை வசதிகளை வழங்குமாறு அம்பாறை பொத்துவில் 60ஆம் கட்டை ஊரணி கிராம மக்கள் அரசிடம் கோரிக்கை. இந்திய கடத்தொழிலாளர்களின் அத்துமீறல் ஸ்ரீதரன் எடுக்கவுள்ள நடவடிக்கை. அர்ஜுனா எம்பியின் தில்லுமுள்ளு அம்பலப்படுத்திய பெண் வேட்பாளர். யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனம் இந்திய பிரதமரிடம் பகிரங்க கோரிக்கை. வவுனியாவில் பூஜை வழிபாடுகளின் பின் பிரச்சார பணியை ஆரம்பித்த சுயேட்சை குழு. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விடயத்தில் ரணிலும் அனுரவும் பொய் கூறுகின்றார்கள், பழனி திகாம்பரம் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். 2008 மற்றும் 2024க்கு இடைப்பட்ட காலத்தில் ஜனாதிபதி நிதியிலிருந்து பெற்றதாக கூறப்படும் நிதி தொடர்பான குற்றப்புலனாய்வு துறையின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு 22 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இந்த நிதியை வழங்குவது தொடர்பான 22 கோப்புகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆராய்ந்து வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. முதற்கட்ட விசாரணையில் 22 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு தொகைகளில் 100 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை பெற்றுள்ளதாகவும் பணத்தில் பெறுவதில் ஏதேனும் முறைகேடு நடந்ததா என்பது குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. விசாரணையின் ஒரு பகுதியாக ஜனாதிபதி நிதி கணக்கிலிருந்து வழங்கப்பட்ட காசோலைகளின் விவரங்களை அணுக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திடம் ஒப்புதல் கோரியிருந்தனர். முன்னதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச நாடாளுமன்றத்தில் 36 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2005 மற்றும் 2024க்கு இடையில் ஜனாதிபதி நிதியிலிருந்து 112.5 மில்லியனை பெற்றதாக தெரிவித்திருந்தனர். பெயரிடப்பட்டவர்களில் முன்னாள் அமைச்சர் ஹெகிலிய ரம்புக்வெல 11 மில்லியன், முன்னாள் அமைச்சர் வைத்தியர் ராஜித சேனாரத்தின 10 மில்லியன், மறைந்த பிரதமர் DM Jayaratne 30 million மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் டி சொய்சா 18 மில்லியன், வாசுதேவ நாணயக்கார, விதுர விக்ரமநாயக்க, விமல திசாநாயக்க, சுமேத ஜெயசேன, SP Navinna, John Amarathunga, Sarath Amunugama, P Karishan, P S Sena Gamage, Manoj Sirisena, P Dayaratna மற்றும் SC Muthukumaran ஆகியோர் அடுத்த நிலையில் உள்ளனர்.
இந்தியாவிலிருந்து உயர்மட்ட பிரிவு பாதுகாப்பு குழு இலங்கை வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகைக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வையிட இந்த குழு இலங்கை வந்துள்ளது. அத்துடன் உள்ளூர் பாதுகாப்பு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைக்கவும் இந்த பிரிவு பாதுகாப்பு குழு இலங்கைக்கு வந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் காரணமாக கொழும்பு மற்றும் பல புறநகர் பகுதிகளில் சிறப்பு போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை கண்காணிப்பாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இலங்கையும் இந்தியாவும் பாதுகாப்பு, சுகாதாரம், எரிசக்தி மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான பல இருதரப்பு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட உள்ளன என்று அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ஏப்ரல் 4ஆம் தேதி பிரதமர் மோடி இலங்கை வருவார் என்றும் ஏப்ரல் 5ஆம் தேதி காலை சுதந்திர சதுக்கத்தில் அவரை வரவேற்கும் விழா நடைபெறும் என்றும் வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டில் தெரிவித்துள்ளார். அதே நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் மோடி இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்துவார் என்றும் பின்னர் கலந்துரையாடல்கள் குறித்து ஒரு கூட்டு அறிக்கை வெளியிடப்படும் என்றும் அவர் கூறினார். சம்பூர் சூரிய மின் சக்தி திட்டத்தின் பணிகளை பிரதமர் மோடி ஆரம்பித்து வைப்பார். தம்புள்ள குளிர்பாதன சேமிப்பு வசதியை திறந்து வைப்பார் மற்றும் சில மத தலங்களுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட சூரிய மின் அலகுகளை கொழும்பிலிருந்து ஆன்லைனில் திறப்பார் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். ஏப்ரல் 6ஆம் தேதி பிரதமர் அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகா போதிக்கு சென்று மகாவ அனுராதபுரம் பாதையில் தொடர்ந்து சமிக்கை அமைப்பை திறந்து வைப்பார்.
பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் விசாரணை ஒன்றை கோரி முன்னிலை சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மனு ஒன்றை சமர்ப்பித்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார்.
பட்டளந்த வதைக்கூடம் தொடர்பில் கடந்த அரசாங்கத்தை போன்று தற்போதைய அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் இருப்பதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் அரசாங்கம் இவ்வாறு நடந்து கொள்கின்றமை மிகவும் வருத்தம் அளிப்பதாக முன்னிலை சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா தெரிவித்தார்.
கைதிகளும் மனிதர்கள் என்று எழுதி காட்சிப்படுத்தப்பட்டும் யாழ் சிறைச்சாலையில் கைதிகளை மனிதர்கள் போல் நடத்துகின்றார்கள் இல்லை என்று அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர் அருள் ஜெயந்திரன் தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே இவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
யாழ் சிறைச்சாலையில் 800 சதுரடியில் 70 பேர்களை அடைக்கின்றார்கள். நான் இதய சத்திர சிகிச்சை செய்த நோயாளி. இவ்வாறு அங்கு நிலைமை உள்ளது. ஆனால் வொய்லர் கோழி வளர்ப்பு மாதிரி தான் சிறையில் உள்ளவர்களை நடத்துகின்றார்கள். இது மனித உரிமை மீறல். இதனை பற்றி பேசுவதற்கு ஆட்கள் இல்லை. சிறைச்சாலை சிற்றுண்டி சாலை அங்கு கடமை செய்யும் சிறைச்சாலை அதிகாரி ஒருவரால் தான் நடத்தப்படுகிறது. நல்ல தரமான உணவாக எதுவும் கிடையாது. இதற்கு நிர்வாகமும் உடமை என்றார். மாஃபியா வைத்தியர்களாக இப்போது யாழ் போதனா வைத்தியசாலையில் உள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா கூறுவது 100க்கு 100 உண்மை. 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடக்கின்ற காலத்தில் கடைசியாக இருந்த மருத்துவரில் இருவர், ஒருவர் அவருக்கு சகல விடயமும் தெரியும். இன்று வரைக்கும் அவர் வெளிக்கொணரவில்லை. அவர் சாதாரணமாக வைத்தியராகத்தான் வந்தவர். ஆனால் பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதி என்றார்.
யாழ்ப்பாணத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை அமைப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இலங்கையில் அதிகளவிலான மாவட்டங்களை கொண்டுள்ள வடக்கு மாகாணத்தில் தற்போது வவுனியா மாவட்டத்தில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் வாழ்கின்ற மக்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு விடயம் சார் சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு வவுனியா பிராந்திய அலுவலகத்துக்கு பயணம் செய்வதற்கு அதிக நேரத்தை செலவிட வேண்டியுள்ளது. வடக்கு மாகாண மக்கள் அதிகளவில் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளமையினால் அவர்களுக்கான துரித சேவைகளை வழங்குவதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆரம்பிப்பது பொருத்தமானது என 1/31 அன்று ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்மொழியப்பட்டது. அதற்கமைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் முன்மொழியப்பட்டுள்ள யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் இம்மாதத்திலேயே நிறுவுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கையர்கள் நால்வருக்கு எதிராக ஐக்கிய ராச்சியத்தால் விதிக்கப்பட்ட தடை தொடர்பில் ஆராய்வதற்காக அமைச்சர்கள் குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
அண்மையில் 4 இலங்கையர்களுக்கு எதிராக ஐக்கிய ராச்சியத்தால் தடை விதிக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் தொடர்பாக அமைச்சரவை கவனம் செலுத்தியுள்ளது. இந்த விடயங்களை ஆராய்ந்து மேற்கொள்ள வேண்டிய தொடர் நடவடிக்கைகள் பற்றி அமைச்சரவைக்கு விதந்துரைகள் அடங்கிய அறிக்கை ஒன்றை சமர்ப்பிப்பதற்காக கீழ்காணும் கட்டமைப்புடன் கூடிய அமைச்சர்கள் குழு ஒன்றை நியமிப்பதற்கும் குறித்த குழுவின் பணிகளுக்கு தேவையானது என கருதுகின்ற குறித்த விடயம் தொடர்பாக நிபுணத்துவமிக்க வேறெந்த அதிகாரியோ நிபுணர்களின் சேவையை பெற்றுக்கொள்வதற்காக குழுவுக்கு அதிகாரம் அளிப்பதற்கும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளது.
அடிப்படை வசதிகளை வழங்குமாறு அம்பாறை பொத்துவில் அறுபதாங்கட்டை ஊரணி கிராம மக்கள் அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
கிராமம் அறுபதாங்கட்டை பிரதேசத்திலே 76 பேருக்கான காணி வழங்கப்பட்டு 2018ஆம் ஆண்டு காணி வழங்கப்பட்டிருந்தது. மொத்தமாக 202 பேர் அதற்கான தேவைப்பாடு உடையவர்களாக காணப்பட்டார்கள். மிகுதியான அனைவருக்கும் காணி வழங்குவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அரசிலும் அதற்கான வேண்டுகோளை விடுத்திருக்கின்றேன். மேலும் விசேடமாக 2000 18ஆம் ஆண்டு அந்த காணிகள் வழங்கப்பட்டாலும் அந்த மக்கள் இட்டவரையிலே அதிலே குடியேற முடியாமல் இருப்பதற்கான ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே அந்த இடத்திலே வீட்டு வசதிகள், வீதி வசதிகள் மற்றும் அடி கட்டுமான வசதிகள் மற்றும் மிகவும் முக்கியமாக யானை வேலி போடுவதற்கான ஒழுங்கு இல்லாத காரணத்தினாலே மக்கள் அந்த பிரதேசத்திலே குடியேற முடியாமல் இருப்பதற்கான ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் அந்த மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த விடயங்களை நாங்கள் இப்பொழுது வந்திருக்கின்ற அரசிடம் அழைத்து கூறியிருக்கின்றோம். அவர்களும் இதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்காகவும், அதாவது மீள குடியமர்த்தல் சம்பந்தமான அமைச்சூடாக, அதாவது மீள்குடியேற்ற நடவடிக்கைகளுக்கான இந்த முறை நிதி ஒதுக்கீட்டில் செய்து தருவதாக அவர்கள் எங்களிடம் உறுதியளித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே வீட்டு திட்டங்கள் 76 பேருக்குமான வீட்டு திட்டங்கள் மட்டுமல்லாமல் அதற்கான அடிக்கட்டுமான வசதிகள், வீதியை செப்பனிடுவது மற்றும் யானை வேலியை தனித்துவமாக அந்த கிராமத்துக்கு அமைத்து தருவதாகவும் எங்களிடம் அவர்கள் அதற்கான உத்தரவாதத்தை தந்திருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த அரசு எப்படி இதனை செய்ய போகின்றது என்று நாங்கள் பார்ப்போம். ஆனால் இருந்தாலும் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த அரசுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருப்போம். ஏனென்றால் அந்த கனகர் கிராமம் அறுபதாங்கட்டை பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் கிட்டத்தட்ட 40-50 வருடங்களுக்கு மேலாக அந்த இடத்திலே யுத்த காலத்திலே இடம்பெயர்ந்து வாழ்ந்தவர்களாக காணப்படுகின்ற வரை அவர்கள் மிகவும் கஷ்டமான ஒரு நிலையிலே வீடற்றவர்களாக, நிலமற்றவர்களாக அலைந்து திரிகின்றவர்களாக காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கான அந்த வசதியை இந்த அரசு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அதற்கான அழுத்தங்களை கொடுக்கின்றோம். இந்த நடைபெற்று முடிந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நிதியை அதுக்கு ஒழுங்குபடுத்தி தருவதாக அமைச்சர் அவர்களிடம் நாங்கள் வேண்டுகோளை விடுத்திருந்தோம். அமைச்சர் அவர்களும் செய்து தருவதாக உறுதி அளித்திருக்கின்றார். ஆனால் இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருப்போம். தொடர்ச்சியாக நாங்கள் அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருப்போம். எமது மக்கள் தமிழ் இடம்பெயர்ந்த தமிழ் மக்களுக்கான அந்த மீள குடியமர்த்துவதற்கான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக அழுத்தங்களை செய்து கொடுத்து கொண்டிருப்போம். அது மட்டுமல்ல, இன்று அந்த விடயங்களை செய்யாமல் தடுப்பதற்காக சில சக்திகள், சில இனவாத சக்திகள் செயற்படுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு.
ஈழத்தமிழர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல் குறித்து இலங்கை இந்திய அரசாங்கத்திடம் அழுத்தம் கொடுப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
இந்திய மீனவர்களுடைய வருகை என்பது ஈழத்தமிழர்களுடைய பொருளாதாரத்தை கிட்டத்தட்ட அரைவாசி அழித்து விட்டது. இதுவரை காலத்திலே அவர்கள் ஒரு பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள முடியாத தங்களுடைய இயல்பு வாழ்க்கையை இழந்த நிலையில்தான் ஈழத்தமிழர்கள் இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக யுத்தம் முடிந்த இந்த 15 ஆண்டுகளில் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்களுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவிலே அளிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான அடிப்படை காரணமே இந்திய ரோலர்களுடைய வருகை. அவர்கள் கொண்டு வருகின்ற மடிவலைகள் இங்கே இருக்கின்ற தொழிலாளர்களுடைய எங்களுடைய மீனவ சகோதரர்களுடைய வலைகளை அறுத்து செல்லுதல், அவருடைய உற்பத்திகள், அவருடைய தொழில் முறைகளை முடக்குதல், கரையிலே கிட்டத்தட்ட 100 மீட்டர் கரை கூட அவர்கள் வந்து சேர்கிறார்கள். இவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மன வேறுபாடுகள் என்பது குறிப்பாக இலங்கையினுடைய வடக்கு கரையோரங்கள் என்பது பெருமளவிலே அது இந்தியாவினுடைய மீனவர்களின் கைகளில் சென்று விட்டதாகவே இருக்கிறது. அதிலும் இந்த புதிய அரசாங்கம் வந்த பிற்பாடு கடற்படையினருடைய நடவடிக்கைகள், எல்லை தாண்டி வருகிற பொழுது அவருக்கு ஒரு சிக்னலை வழங்கி அந்த சிக்னலுக்கூடாக அவர்களை திருப்பி விடுதலோ அல்லது அவர்களை தடுத்தலோ அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாமல் தொடர்ந்தும் எங்களுடைய மீனவ சகோதரருடைய வாழ்க்கை மண்ணள்ளி போடுகின்ற விஷயங்கள் நடைபெறுகின்றன. இது தொடர்பிலே நெடுந்தீவிலே நேற்றைய தினம் நான் இங்கே நிற்கிற பொழுது பல மீனவர்களும் இரவிரவாக என்னிடம் இந்த முறைப்பாடுகளை சொன்னார்கள். கண்ணீர் விட்டு அழுது அழுது தங்களுடைய கதைகளை சொன்னார்கள். தாங்கள் இப்பொழுது 3 மாதங்களுக்கு மேலாக சாப்பிட முடியாமல் உணவுக்கு கூட ஒரு வழியை தேட முடியாமல் இருப்பதாக குறிப்பிட்டார்கள். அதிலும் அவர்கள் சொன்னார்கள், முந்தைய ஒரு முறை இருந்தது 3 நாள் அல்லது 4 நாள் தான் இந்திய படகுகள் வருவார்கள், மிகுதி ஒரு இடைவெளி நாட்கள் இருந்தது. அந்த இடைவெளி நாட்களிலே தாங்கள் தங்களுடைய தொழிலை மேற்கொள்ளக்கூடியதாக கொஞ்சமாவது நாங்கள் சாப்பிட்டோம். இப்பொழுது இந்தியாவுடைய ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து ஒரு தொகுதியினர் வந்தால் பிறகு இன்னொரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதியினர் வருகிறார்கள். ஒவ்வொரு நாளுமே வருகிறார்கள். வெகு நாட்களும் அவர்கள் வந்து தங்களுடைய கடல் வளங்களை அள்ளி செல்லுகிறார்கள், தங்களுடைய தொழில்களை முடக்குகிறார்கள். தாங்கள் வாழ முடியாமல் தற்கொலை செய்யும் நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக நெடுந்தீவில் இருக்கின்ற எங்களுடைய சகோதரர்கள், கடற்தொழிலில் ஈடுபடுகின்ற சகோதரர்கள் மிகவும் கண்ணீரோடும் கவலையோடும் என்னிடம் இந்த விடயங்களை பதிவு செய்து கொண்டார்கள். நான் இது தொடர்பாக அரசாங்கத்தினுடைய தரப்புக்கும் இந்திய தரப்புக்கும் இதனை எடுத்துச் செல்லவும், இந்தியாவோடு இந்த விடயம் தொடர்பிலே ஒரு நியாயமாக எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை காப்பாற்றக்கூடிய வகையிலான ஒரு வழிமுறை தொடர்பில் நாங்கள் அதிகமாக தொடர்ந்தும் இதனை அழுத்தம் கொடுத்து செயல்படுவோம்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அர்ஜுனா சமர்ப்பித்த வேட்பு மனுவில் பாரிய சர்ச்சை உள்ளதாக அவரை நம்பி தேர்தலில் போட்டியிட களமிறங்கிய வலி தென்மேற்கைச் சேர்ந்த பெண் ஒருவர் தெரிவித்தார். அர்ஜுனாவின் வேட்பு மனு தில்லுமுள்ளுகள் தொடர்பாக யாழ் ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் நேற்றைய தினம் இதனை தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட 2 பேர் கொடுத்தேன் நான் நிற்கிறதுக்காக. அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராக சேர சொல்லி மெம்பர் ஃபோம் எல்லாம் வேண்டி நிரப்பி அங்கத்துவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் ஒன்றை உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது. நான் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையில் நின்ற நான் வேட்பாளராக நிற்கிறதுக்காக இந்த பேர் விவரம் இந்த ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தேன். அது வந்து அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர். அவரெல்லாம் ஊடகத்தில் தான் எல்லாம் சொல்லி ஊடகத்தில் ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித் என்ற ஒரு தம்பி வலிகாமத்துக்கு பொறுப்பாக அவரை விட்டது. அவர் தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர். என்ற நம்பர்ல அவர் தான் முதல் தொடர்பு கொண்டு இப்படியேக்கா நீங்கள் எங்களோட நிற்கிறீங்களோன்னு கேட்க, நானும் என்னெண்டா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் மாரி நானும் அவரை நம்பினேன். என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிறேன், அப்போ எங்களோட ஊர் மக்களோட பிரச்சனையும் அவர் மூலம் கொண்டுடலாம்ன்ற ஒரு நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்போம்னு சொல்லி ஓமன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்த நாங்கள். கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாமல் குரூப்பை அவை முக்கியமான அவை 3 பேரும் தான் அதில் போடலாம். அர்ச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சியன் என்ற தம்பி 3 பேரும் தான் அதில் கருத்துக்களை அவைண்ட இதுகளை மட்டும்தான் போடினா உங்களை கருத்துக்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதில் ரெண்டைக்கு எனக்கு ஒரு லைட்டாக அதுலேயே சந்தேகம் வந்துட்டுது. ஏன்னு எப்படி மறைக்கணும் அதை தான் நாங்கள் எங்களோட கருத்தை வெளியிட முடியாமல் இருந்தது. அப்போ எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் எல்லா ஆவணங்களையும் வாங்கிட்டு போறார், சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போனேன். நான் அப்போ கேட்குறேன், தம்பி நாங்கள் இதை உதவி செய்யணுமோ என்று சொல்ல, இல்லை இல்லையாக்கா தேவை இல்லையா. நான் சொன்னேன், அப்போ அவரை நாங்கள் சந்திக்கணும், இப்போ எங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேட்குறேன். கேட்க அவர் சொன்ன இல்லையாக்கா அவர் இப்போ நேரம் இல்லாமல் ஓடி திரியிறாருண்டு. ஆனால் ஊடகத்தில் தான் சொல்கிறேன் ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது. அதுக்கு ஆக்கள் பற்றாக்குறை நான் ஓடி திரிகிறேன் ஊருக்கு எல்லாம் ஓடி இந்த பக்கத்தில் நான் வடக்கு கிழக்குக்கெல்லாம் போய் கேட்குறேன். இந்த செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கணும், பொம்பளை பிள்ளைகள்லாம் கேட்க ஓமண்டு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா. அப்படி அர்ச்சனா பற்றி விசாரிக்க அவர் சொல்லினா பேசுவார், நல்லவர் தான், நான் பேசி இதை கலைச்சி விட்டுறேன், நீங்கள் இதன்னொன்னா அந்த பிள்ளை அடுத்த நேரம் விடிய போன் எடுத்து சொல்லுது, ஐயோ நாங்கள் வெறையே இல்லை, அவர் பேசுவாராம், கடைசி வரையும் நான் பெற மாட்டேன்னு சொல்லி.
யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனம் இந்திய பிரதமரிடம் பகிரங்க கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் இந்த கோரிக்கையை மீனவர்கள் விடுத்துள்ளனர். இதற்கமைய பிரதமர் மோடிக்கு தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றையும் யாழில் உள்ள இந்திய துணை தூதராலயத்தில் கையளித்துள்ளனர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எமது இலங்கை மண்ணுக்கு விஜயம் செய்கிறபடியால் எமது மீனவ மக்களின் பிரச்சனை சார்பாக அவரை நாங்கள் சந்திக்க முடியாத சூழ்நிலையிலும் அவருக்கு ஒரு கடிதத்தை நாங்கள் எமது யாழ் மாவட்டத்தில் உள்ள இந்திய ஹை கமிஷனுக்கு பாரப்படுத்தி இருக்கிறோம். அதிலே வந்து நாங்கள் பெருசாக அவரிடம் கேட்டிருக்கிறது, எமது கடற்பகுதிக்குள் அத்துமீறிய இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய அத்துமீறிய இழுவைப்படி மடிப்படகுகள் எக்காரணம் கொண்டும் உள்ளே வரக்கூடாது. அப்படி வந்து எமது இலங்கை கடற்படையால் கைது செய்கிற படகுகளையும் விடுதலை செய்யக்கூடாது என்றும், எமது பகுதியால் இந்திய மீனவர்களால் எமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு இந்தியா தக்க நடவடிக்கை நரேந்திர மோடி ஐயா எடுத்து எமது மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாயை இழந்திருக்கிற மக்களுக்கு எமது சம்மேளனம் ஊடாக எமக்கு இப்பொழுது எப்பொழுது நடக்க உடனடியாக செய்ய வேண்டிய வேலை ஏதாவது நிவாரணங்களை உதவி வழங்குறது மட்டுமில்லை, எமது கடல் பகுதிக்கு மீண்டும் இந்திய இழுவைமடி படகுகள் வந்தால் மீண்டும் அவர்களை கைது செய்கிறதுக்கு கூக்குரல் இடுவோம்.
வவுனியா மாநகர சபையில் கூடார சின்னத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழு ஒன்று பூஜை வழிபாடுகளின் பின்னர் தமது பிரச்சார பணிகளை நேற்றைய தினம் ஆரம்பித்துள்ளனர். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் 1700 ரூபாய் சம்பள விடயத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பொய்கூறி வருவதாக தொழிலாளி தேசிய சங்கத்தின் தலைவரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார்.
நம்மளை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டு அவருடைய பிரச்சனைகளை கேட்டு அறிஞ்சு அதுக்கான தீர்வுகளை ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு நாங்கள் கொடுப்போம். நம்ம வந்து அந்த வகையில் இப்போ வந்து இப்போ தேர்தல் காலம் வந்து இது உள்ளூராட்சி சபை தேர்தல் காலம். இது சம்பந்தமாக நான் காய்ச்சிருக்கோம். நாங்கள் வந்து தலைவர்கிட்ட எதிர்காலத்தில் வந்து உள்ளூராட்சி சபைகளை பிடிப்பதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாம கட்டாயமாக இந்த உள்ளூராட்சி சபையில் வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். வந்து
சார், இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தில் உண்மைக்கே யாருக்கு சார் பலம் இருக்கு?
இல்லை, இப்படிதான் நான் என்ன சொல்றேன் கேட்டால், உள்ளூராட்சி மன்றங்கள் வந்து கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நுவரெலியா மாவட்டத்தில் நுவரெலியா மஸ்கலியாவில் 2 தான் உள்ளூராட்சி சபை இருந்துச்சு, 2 தான் இருந்துச்சு. ஆனால் அதை 4 ஆக்கி கொடுத்தது நாங்கள், வேற எந்த கட்சியும் இல்லை வந்து. ஆனால் இந்த மக்கள் எங்களுக்கு போன பையனும் பலத்தை கொடுக்கல. ஆனால் இந்த பையன் நினைக்கிறேன் வந்து தமிழ் கூட்டணிக்கு கட்டாயமாக பலத்தை கொடுப்பாங்க. இன்னைக்கு நாங்கள் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உள்ளூராட்சி சபைகள் அதிகரிச்சது நாங்கள், அதிகார சபை கொண்டு வந்த நாங்கள், 7 பேஜ் நிலத்தில் காணிகளை கொடுத்து வீடுகளை கட்டி கொடுத்தது நாங்கள், அதுக்கான ஒப்பனை வாங்கி கொடுத்தது நாங்கள். இந்த மாதிரி நல்ல வேலை திட்டம் செஞ்சிருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் மலையக தமிழர்கள் சில பேர் கொஞ்சம் பேர் மாறி போட்டாங்க. ஆனால் இந்த தேர்தலில் அவங்க அப்படி செய்ய மாட்டேன்னு நினைக்கிறவங்க. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து பொய் வார்த்தைகளை சொல்லி ஆசை வார்த்தைகளை சொல்லி மக்களை ஏமாற்றி வாக்களை பறிச்சாங்க. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு வந்த பிறகு விசேடமாக மலையக தமிழருக்கு பெருசாக ஒன்றும் செய்யலை.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிக்கப்போகும் முன்னாள் அமைச்சர்கள் ஆட்டத்தை ஆரம்பித்தது சிஐடி. இலங்கையில் குவிக்கப்பட்டுள்ள இந்திய பிரபு பாதுகாப்பு குழுக்கள். இந்தியாவுடன் நெருக்கம் காட்டும் அனுர அரசு. மோடி வருகையுடன் கைச்சாத்திடப்படவுள்ள பல்வேறு ஒப்பந்தங்கள். பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் சிஐடியில் மனு சமர்ப்பிப்பு. சிறை கைதிகளை மனிதர்கள் போல் நடத்துகின்றார்கள் இல்லை, அருள் ஜெயந்திரன் ஆதங்கம். யாழில் விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகம் கிடைத்தது அனுமதி. இங்கிலாந்து தடைகள் குறித்து ஆராய அமைச்சர்கள் குழு.
அடிப்படை வசதிகளை வழங்குமாறு அம்பாறை பொத்துவில் 60ஆம் கட்டை ஊரணி கிராம மக்கள் அரசிடம் கோரிக்கை. இந்திய கடத்தொழிலாளர்களின் அத்துமீறல் ஸ்ரீதரன் எடுக்கவுள்ள நடவடிக்கை. அர்ஜுனா எம்பியின் தில்லுமுள்ளு அம்பலப்படுத்திய பெண் வேட்பாளர். யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனம் இந்திய பிரதமரிடம் பகிரங்க கோரிக்கை. வவுனியாவில் பூஜை வழிபாடுகளின் பின் பிரச்சார பணியை ஆரம்பித்த சுயேட்சை குழு. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விடயத்தில் ரணிலும் அனுரவும் பொய் கூறுகின்றார்கள், பழனி திகாம்பரம் தெரிவிப்பு.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.